ஏன் எப்போ பார்த்தாலும் சினிமாவில் வந்து நீங்கள் வந்து இவங்களுக்கு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஏன் கிறிஸ்டின்ஸாகவே ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்குது?
பண்றீங்க.
அந்த கேள்வி எனக்கு எப்போவுமே இருக்குது. பெரிய மாஃபியாவாக வரான், அவங்களுக்குள்ளே என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, திரும்ப அவனோட டவுன்ஃபால், இதுதான் வந்து கதை. இது மாதிரி 100 கதை தமிழில் வந்திருக்கு. பட் எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான். இன்றைக்கி ஹீரோ பண்ணுறது இன்ஸ்டாகிராமில் அதே ஸ்டைல் டான்ஸ் ஆடி, அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணி, அதே மாதிரி போஸ்டர்ஸ் கொடுத்து அதை வந்து தன்னை ஒரு ஹீரோவாக ஃபீல் பண்ணிக்கிறான் அந்த யங்ஸ்டர். அவனுக்கான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, எனக்கு வந்து 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு 50,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு அவங்க மத்தியில் அவன் தன்னை ஹீரோவை காட்டுறதுக்காக அவன் அந்த ட்ரக்குன்றதை ஈஸியாக வந்து கையில் எடுத்துக்கிறான்.
ரெகுலரைஸ் பண்றாங்களோ?
தலைவன் என்னன்னா நிறைய பேர் தெரியலன்னு கிண்டல் பண்ணுறானுங்க. அது ஏன்டா அவன் தெரிஞ்சுக்கணும்? கூல் லிப்புன்னா எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? அவன் நிம்மதியாக வாழ்ந்துன்னு இருக்கான். அவனுக்கு போய் நீ கூல் லிப் பற்றி சொல்லித்தர, தலைகாணியை பற்றி சொல்லித்தர. பாப்பாய் ஸ்பைனாக் சாப்பிட்ற மாதிரி அந்த வில்லன் வந்து ட்ரக் மிட்டாயை நாக்கில் வச்ச உடனே அவருக்கு சூப்பர் பவர் வந்துடும்.
ஒரு அழுத்தல போயிட்டு.
அப்போ படம் பார்க்குறவனுக்கு என்ன தோணும்? ட்ரக் எடுத்தால் நம்ம அடிச்சா வலிக்கும் போல, பவர் வந்துடும் போலன்னு தோணும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்தான். எனக்கு ஒன்றும் புரியல பிரதர். ரொம்ப ஈஸியாக வந்து ட்ரக் சேல்ஸ் நடக்குது, கண்ணு முன்னாடி நடக்குது, போலீஸ் வேடிக்கை பார்க்குறாங்க. இது எந்த பொலிட்டிஷியன்ஸுமே சட்டசபையிலையும் பேச மாட்றாங்க. எந்த மீடியாவுமே போயிட்டு ஒரு ஹிடன் கேமரா வச்சு ட்ரக்கு விற்கிற டீமை வந்து வீடியோ எடுத்து இவங்க தான் ட்ரக் விற்கிறாங்கன்னு காட்ட மாட்றாங்க. ஏன் இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது எனக்கு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அப்போது ட்ரக் மாஃபியா ரொம்ப பெரிய மாஃபியாவா, இல்லை ட்ரக்கை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரவங்க ரொம்ப ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பொலிட்டிஷியனா?
ம். ஐத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இன்னைக்கான கான்வர்சேஷன்ல நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காரு இயக்குனர் mohan g அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
மறுபடியும் மூணாவது வாட்டி சந்திக்கிறோமா?
மூணாவது வாட்டி சந்திக்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி தான் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளை ஒரு இயக்குனரா கலைப்படைப்புல படம் மூலியமா கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்மளுடைய அதே சமூகத்துல தான் வாத்தாச்சி வன்கொடுமையா இருக்கலாம், வேங்கைவயல் சம்பவமா இருக்கலாம், பாப்பிரெட்டியினுடைய சம்பவமா இருக்கலாம், நெல்லை மாவட்டத்துல ஒரு தலித் மேல சிறுநீர் கழிச்ச ஒரு சம்பவமா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி நம்ம சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை, குறிப்பா தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த வன்கொடுமைகளை நீங்க ஒரு கலைப்படைப்பு மூலமா அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் ஆஃப் மேனா இருந்து ஒரு படம் எடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் பிரதர். என்னை வந்து அந்த சம்பவம் வந்து ட்ரிகர் பண்ணணும். நான் சுற்றி இருக்க பகுதியில் அது நடக்கணும். இப்போ ஒரு ஒரு படமும் நான் வந்து உலகம் முழுக்க இருக்க சம்பவங்களை தேடி கண்டுபிடிச்சி பண்ண முடியாது. என் கண்ணில் என்ன படுது, எனக்கு என்ன படம் பண்ண தூண்டுதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ பழைய வண்ணாரப்பேட்டை வந்து என்னோடய ஃப்ரெண்டு, என் கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டு வந்து எங்கள் ஏரியாவில் விற்கிற சப்பி பந்து பட்டை சாராயம்னு சொல்லுவாங்க, அது மூலியமாக பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆனான்.
ம்.
அதனால தான் பழைய வண்ணாரப்பேட்டைன்னு ஒரு படம் பண்ணான், டூப்ளிகேட் ஆல்கஹால், கள்ள சாராயத்துக்கு எதிராக. அடுத்து திரௌபதி ராயபுரமில் இருக்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்த சம்பவம், அதை வந்து நான் படமாக எடுத்தேன்.
ஆமா.
அடுத்து ருத்ர தாண்டவம். நான் வந்து இங்கே நம்ம சென்னையில் வந்து உமாசங்கர்னு ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் எங்கள் ஏரியாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரோட ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு தான் நான் ருத்ர தாண்டவம் கதையை டிராஃப்ட் பண்ணேன். அவர் இப்போ எங்கே இருக்காரு தெரியல, but is an IAS candidate.
office.
ஆமாம், இப்போ நீங்கள் சொல்கிற இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரு ஒரு இயக்குனர் வந்து படமாக பண்ணுறது, நீங்கள் படம் வர்றது தான் உங்களுக்கு தெரியும். பட் சினிமாக்குள்ளே எங்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன கதையை பண்ணுறாங்கன்னு. அண்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கதையை எடுக்கிறதுக்கு பல இயக்குனர்கள் வந்து சினிமாவில் இருக்காங்க. நான் டச் பண்ணுறேன் இல்லையா, இந்த மாதிரி ஜானஸை தொடுறதுக்கு இயக்குனர்களே இல்லை. பல சிலன்னு கூட சொல்ல முடியாது, இயக்குனர்களே இல்லை. அதனால் நான் இந்த மாதிரி ஜானஸ் தொடுறேன். எனக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அந்த மாதிரி ஆசையாக இந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் சொல்கிறது தலித் மக்களுக்கு ஆதரவாக ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு இன்வெஸ்டர்ஸுக்கு நம்ம பேசுகிறப்ப அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து ருத்ரதாண்டவம் படம் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு தலித் மக்களுக்கான விழிப்புணர்வு திரைப்படம் தான். என்னென்னா தமிழ்நாட்டில் அதிகமாக மதமாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சமூகம் அவங்க தான். அவங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் உங்களை வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க, உங்களுக்கான அங்கீகாரம் இல்லைன்றதை சொல்லி பல பேரை ஏமாற்றி அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் வந்து அதை சொல்லியிருக்கேன். எப்படி நான் பிறந்தனோ அப்படியே தான் நான் மண்ணுக்குள்ளே போக விரும்புகிறேன், என் புள்ள மாறினாலும் நான் மாற மாட்டேன்னு ஒரு அம்மா சொல்லுவாங்க. அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இதுவே நான் வந்து ஒரு தலித் மக்களுக்கான ஒரு அவேர்னஸ் கொடுத்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். என்னோட எல்லா அதில் ராதாரவி சாரை வந்து நாங்கள் ரொம்ப பெருசாக தான் ஹீரோ மாதிரி காட்டியிருப்பேன். கிட்டத்தட்ட அவர் ஓப்பனாக சொல்லியிருப்பார், நான் பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவன்னு. ஸோ எனக்கு அதுக்கு என்னோடய மக்கள்லாம் கொண்டாடினாங்க. நான் சார்ந்த எனக்கு என்னை ஃபாலோ பண்ணுற சினிமா பார்க்குற ஆடியன்ஸ் கொண்டாடினாங்க அந்த படத்தை. ஸோ இது தொடரும். கதைக்கு தேவைப்பட்டால் பண்ணுவோம். வாலண்டியராக போய் நான் இவங்களுக்கு ஒரு படம் பண்ணி நான் செக்குலரிஸ்ட்டு, நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நடுநிலையானவன்னு காட்டிக்கிற ஆள் நான் இல்லை. எனக்கு தேவைப்பட்டது அந்த கேரக்டர் வரணும்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அதில் எந்த மாற்றமும் எந்த டவுட்டும் இல்லை, எனக்கு தயக்கமும் இல்லை.
ப்ளூ ஸ்டார் படம் பாத்தீங்களா இப்ப சமீபத்துல வெளிவந்தது?
இல்லை சார், நான் கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தாங்க. ரீசெண்டாக நான் தியேட்டர்ஸ்க்கு போகிறது இல்லை சார். ஏன்னா எங்கே வெளியே மீட் பண்ணாலும் எப்போ படம்னு கேட்குறாங்க. அதுவும் தேட்டரில் போய் மாட்டினா எல்லாருக்குமே சினிமா பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்.
ஆமா,
ஸோ பார்க்குறது இல்லை.
என்னன்னா ரெண்டு வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
நீங்க முன்னெடுத்து பேசக்கூடிய ஒரு சமூகமா இருக்கலாம், இல்ல பாரஞ்சித் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு சமூகமா இருக்கலாம். ரெண்டு சமூகம் ஒண்ணு சேர்ந்தா பிரச்சனைகளுக்கான தீர்வா இருக்கும், இல்ல அதை வந்து நம்ம எளிமையா கடந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த கருத்து அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா பாக்குறீங்க?
சார், நான் கிளிம்ஸ்லாம் பார்த்தேன்.
ம்
நான் வந்து அசோக் செல்வன் சார் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்
நான் அவர் கூட திரௌபதிக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணுறதுக்கு கதை சொல்லி, அவருக்கு ஞாபகம் இருக்கா தெரியல, மீட் பண்ணி பேசியிருக்கேன், ஒர்க் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்
Ashok Selvan sir plus Shanthanu sir, அவரையும் ரொம்ப வருஷம் முன்னாடிலேருந்து எனக்கு பிடிக்கும்.
ம்
ஸோ நான் அந்த படத்தோட எல்லா கிளிம்ஸு, அந்த டீசர், ட்ரெய்லர் எல்லாத்தையுமே நோட் பண்ணேன். அது வந்து அரக்கோணம் பேஸ்டு கதை. அதாவது அதில் ஓப்பனாக என்னென்னா, ரெண்டு சமூகம்னா அதான் பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் ஒன்று சேர்ந்தா நிறைய வெற்றிகளை ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றது அந்த படத்தோட நாட்டாக இருந்தது.
ம் கொண்டு வரலாம்.
நான் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன்.
அது ரொம்ப நல்ல கருத்து, நல்ல கண்டென்ட்டு. பட் மக்களும் அப்படி தான் இருக்காங்க. சினிமா தான் ரெண்டு பேர்கிட்டையும் பிரிவினை ஏற்படுத்துது. ரெண்டு பேரோட பிரச்சனையும் பேசுகிறப்ப இவங்களை வில்லனா காட்டுது, இவங்களை பற்றி பேசுகிறப்ப அவங்கள வில்லனா காட்டுது. சினிமா தான் அதை பண்ணுது தவிர கிரவுண்ட் லெவலில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஒன்றா சேர்ந்து நிறைய எங்கள் ஊர்லலாம் கேமே நடக்கும். இந்த ஊருக்கு இந்த ஊருக்கும் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக தான் நடக்கும். பட் ஒரு ப்ரமோ பார்த்தேன். அந்த ப்ரமோவில் லிசி மேடம் நடிச்சிருந்தாங்க அம்மாவா.
ம்
அப்போ தான் கவனித்தேன், அந்த பறையர் சமூகமை வந்து இவங்க வந்து ஒரு கிறிஸ்டினா தான் காட்டியிருந்தாங்க அந்த படத்துலையுமே. நான் இப்போ உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதுதான் திரும்ப திரும்ப நடக்குது. நீங்கள் ஏன் வந்து அவங்களை ஒரு இந்து பேஸ்டு சொசைட்டியாக காட்ட மாட்டீங்க சினிமாவில்? இந்த கேள்வி எனக்கு இருக்குது. நீங்கள் எப்படி காட்டக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அது உங்களோட முழுக்க முழுக்க உரிமை தான். பட் நீங்கள் இந்த சமூகம் அப்படின்னு பேசுகிறப்ப அவங்க வந்து ஹிந்து பறையர் சமூகம் தான் அவங்க. ஸோ கிறிஸ்டியானிட்டியில் தாழ்த்தப்பட்டவங்கன்னு இல்லை, கிறிஸ்டியானிட்டினாலே பிசி தான். இந்த அவேர்னஸ் எத்தனை பேருக்கு இருக்கும்னு எனக்கு தெரியல. படத்தில் வந்து அவங்க வந்து அந்த அசோக் செல்வன் சார் நடித்த கேரக்டரை அவங்க என்ன தான் தாழ்த்தப்பட்ட சமூகமாக காட்டினாலும் படத்தில் வந்து அவங்க கிறிஸ்டியானிட்டி ஃபாலோவர்ஸாக தான் காட்டுறாங்க.
ம் ம்
ஸோ இப்போ அவங்களுக்கு தான் அந்த புரிதல் இல்லைன்னு எனக்கு தோணுது. அப்போ ரெண்டு சமூகம் ஒன்று சேர்னா கிறிஸ்டியானிட்டி சமூகமும் அவங்கள சார்ந்த கிரிக்கெட் பிளேயர்ஸும் இந்த பக்கம் அவங்க சொல்கிற சோகால்டு ஆண்ட பரம்பரை தான் அவங்க பேஸ் அவங்க சொல்லுவாங்க அடிக்கடிக்கு. அந்த சமூகம் ஒன்று சேர்ந்தா கிரிக்கெட்டில் ஜெயிக்கணும்னு சொல்ல வராங்களா? இந்த கொஸ்டின் எனக்கு இருந்தது. படம் பார்த்தா தான் விட கிடைக்கும். படம் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக பேசுகிறேன். பட் இந்த கொஸ்டின் எனக்கு இருக்குது. ஏன் எப்போ பார்த்தாலும் சினிமாவில் வந்து நீங்கள் வந்து இவங்களுக்கு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஏன் கிறிஸ்டின்ஸாகவே ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்குது?
பண்றீங்க.
அந்த கேள்வி எனக்கு எப்போவுமே இருக்குது.
ஓகே.
அதை சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை
ஒரு இன்டர்வியூல நீங்க சொல்லியிருந்தீங்க, நார்கோஸ் மாதிரி ஒரு கேங்ஸ்டர் படம் எடுக்கணும், ஏன்னா என்கிட்ட அவ்வளோ கதைகள் இருக்கு, ராயபுரம் காசிமேட்ல பிறந்து வளர்ந்த பையன் எங்கிட்ட இல்லாத கதையா 100 கதைன்னு சொன்னீங்க. சீக்கிரமா பார்க்கலாமா அந்த கதையை?
சார். அது நான் ரொம்ப பெரிய புது கதைலாம் இல்லை சார். நார்கோஸில் என்ன கதை இருக்கும்? கொலம்பியாவில் பாப்லோ எஸ்கோபார்னு ஒரு சாதாரண ஒரு கேங்ஸ்டரு, அவன் வந்து ட்ரக் சேல் பண்ணி
ம் இல்ல, அது தமிழ் வெர்ஷனுக்கு நீங்க எப்படி கொண்டு வருவீங்கன்னு கேக்குறேன்.
இல்லை சார், அதான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லாத ஒருத்தன் ஒரு லோ லெவல்லேருந்து ட்ரக் விற்று எப்படி பெரிய மாஃபியாவாக வரான், அவங்களுக்குள்ளே என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, திரும்ப அவனோட டவுன்ஃபால், இதுதான் வந்து கதை. இது மாதிரி 100 கதை தமிழில் வந்திருக்கு. பட் எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான். அந்த பாப்லோ எஸ்கோபர் மாதிரி இங்கே நம்ம சந்தில் பந்திலலாம் இருக்காங்க பாப்லோ எஸ்கோபர்ஸ், அவ்வளோ பேர் இருக்காங்க. ருத்ரதண்டம்லேயே அதான் ஸ்கூல் வாசலில் கஞ்சா விற்கிற பசங்களோட நான் அவங்கள நெகட்டிவ் ஷேடில் காட்டினேன், அவங்கள பாசிட்டிவ் ஷேடில் காட்டினா நார்கோ ஸ்டைல் தான். சினிமா வரத்துக்கு முன்னாடி மோகன்ஜிக்கு ஒரு ஐடியாஸ் இருந்தது இல்லை, அப்போ எழுதின கதைகளில் ஒரு கேங்ஸ்டரோட கதை இருக்குது.
ஓகே.
அது கிட்டத்தட்ட அந்த நார்கோ ஸ்டைலில் பேஸ் பண்ணி இருக்கும். ஒரு 2 யங்ஸ்டர் இருப்பானுங்க. அதில் ஒருத்தன் வந்து அந்த மீன்பாடி வண்டி எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மீனே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனால் அவங்க தான் கொண்டு போவாங்க வண்டி ஓட்டிட்டு. அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தன் அவனுக்கு ஒரு நீடு வர்றப்ப அவன் வந்து இந்த மாதிரி ட்ரக்கு வந்து கை மாத்துற வேலையை சின்னதாக பார்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணுறவன் ஒர்க் பண்ணேன். அவனுக்கு அதில் நல்ல ஏர்னிங் வர ஆரம்பிக்குது. அவன் கூட படிக்கிற பையன் ஒருத்தன் இன்ஜினியரிங் படிக்கிறான். இவங்கெல்லாம் கேங்கு. ஸோ அவன் வந்து அந்த ட்ரக்கை கொண்டு போய் கொடுக்குறப்ப இவங்க விளையாட்டாக கூட 2 பைக்கில் கூட போகிறது வர்றதுன்னு இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவானுங்க, நிறைய காசு. அவனுக்கு அடிபட்டுரும். அந்த படிக்காமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அவனுக்கு அடிபட்டு அவனுக்கு கால் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆக்சிடென்ட் ஆகி கால் எடுக்காமல் காப்பாற்றுறோன்னா இவ்வளோ செலவாகும்னு சொல்கிறப்ப பணம் தேவைப்படும். இப்போ கூட இருக்க யாருமே அவனை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ட்ரக்ஸ் சேல்ஸ். ஆனால் அவன் அதை பண்ணுவான் அவனோட வருமானத்துக்காகவும் அவன் வந்து அதை பாஷனாக வாழணுன்றதுக்காகவும். ஸோ அந்த வேலையை கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து செய்வானுங்க அவனோட உயிரை காப்பாற்றுறதுக்காக. ஸோ இவனுங்க வந்து அந்த ட்ரக் டீம் கிட்ட போயிட்டு நான் ட்ரக் சேல் பண்ணணும், அது நீங்கள் எங்கே சொன்னாலும் நாங்கள் போய் கொடுக்குறோம், எங்களுக்கு இவ்வளோ பணத்தை வரைக்கும் ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு போயிட்டு இவங்களுக்கு அந்த ரூட்லாம் தெரியும், எங்கே போய் கை கொடுக்கணும், எப்படி போகணும், அவன் சொல்லி கொடுத்துருப்பான் இல்லையா.
ம் ம்
ஸோ ஒரு ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்காக இவனுங்க ட்ரக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைக்காக ட்ரக் விற்க போய் அவங்க மாற்ற பிரச்சனை, அவங்க லைஃப் எப்படி சின்ன பின்னமாகுதுன்ற மாதிரி கதை.
ஓகே. இப்போ இதுல என்னன்னா, இது அப்படியே நம்ம தமிழ் வெர்ஷன்ல நம்ம நிறைய நீங்க சொன்ன மாதிரி சோ கால்டு இந்த கேங்ஸ்டர் படங்கள் நிறைய ரிலீஸ் ஆயிருக்கு. அதனுடைய கதைக்களங்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த vada chennai யை மையப்படுத்தி, காசிமேட்டை மையப்படுத்தி தான் இருக்கும். நாங்க எதர்ச்சியா ஒரு டாக்குமெண்ட் ஷூட் பண்ண போனாலோ இல்ல நம்ம சும்மா ஒரு கேமரா எடுத்துட்டு ஷூட் பண்ண போனாலோ அங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, என்ன எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்க, எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இப்படிதான் வராங்க, இங்க இருக்கவன் எல்லாருமே கஞ்சா விற்கிறனாவும், இங்க இருக்கவன் எல்லாமே ஏதோ கொலை செய்யறவனாவும், இங்க இருக்கவன் எல்லாமே ரொம்ப தீவிரவாதத்துக்கு இது பண்றவன் மாதிரி தான் காட்டுறீங்க. இங்க டாக்டர் இருக்காங்க, லாயர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, இங்க ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, ஆனா அதை யாருமே காட்ட மாட்டாங்கிறாங்க. அது அவங்களுடைய வருத்தமா அவங்க வெளிப்படுத்துறாங்க. வெளிவந்திருக்கக்கூடிய பெரும்பாலான படங்கள் நீங்க எடுத்துக்கிட்டாலே vada chennai அப்படின்னாலே அந்த கதைக்களம் ஃபுல்லாமே ஒரு கொலை சம்பந்தப்பட்ட ஒரு ரெண்டு கேங்ஸ்டர்ஸ்க்கான இதாக தான் இருக்கு. அது ரியாலிட்டியில இருந்தாலும் கூட இப்ப மக்கள் மாறிட்டு இருக்காங்க. ஏன் இதுல ஒரு மாற்றத்தை நீங்க உங்க சினிமால கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
சார் இந்த கோவம் எனக்குமே இருக்குது சார். அவங்கள ஒருத்தன் நானும் நான் இதை வந்து கோவத்தை வெளிப்படுத்தி vada chennai படம் ரிலீஸ் ஆச்சு சார்.
ம்.
ஓப்பனிங் டைலாக் அந்த ஹீரோயின் வந்து ஃபஸ்ட்டு சீனு ஒரு பொண்ணு, vada chennai ன்னு படத்துக்கே பேர். அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு ஹீரோ சட்டையை பிடிச்சி அவ மக்கு அப்படின்னு அசிங்கமாக ஃபஸ்ட்டு வார்த்தையே, படத்தோட வெரி ஃபஸ்ட் வேர்டு அது.
ம். கெட்ட வார்த்தை பேசுறது.
அதுக்கப்புறம் நிறைய வார்த்தை பேசுவாங்க அவங்க.
ம்.
இது வெற்றிமாறன் சார் மாதிரி அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க வெற்றிமாறன் சாருக்கு. நானும் அவரோட பெரிய ஃபேன், எல்லா படமும் ஃபஸ்ட் ஷோ பார்த்துருவேன். ஸோ அவரை மாதிரி ஒரு டேரக்டர் வந்து ஒரு ஏரியாவை ஃபுல்லாகவே நெகட்டிவ் சைடில் காட்டுறது வந்து எனக்கு ஷாக்கு. நான் வந்து அங்கே இருக்க மீனவர் மக்களோட பேசி அன்றைக்கி நைட்டே ஒரு வீடியோ போட்டோம். என் வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு.
ம்.
அடுத்த நாள் வெற்றிமாறன் சார் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அந்த போட்டில் வந்து அவங்க ஃபஸ்ட் நைட்டு கொண்டாடுற சீனை தூக்கிட்டு சாரி சொன்னார். இது நாங்கள் வந்து பிளான்டாக பண்ணல, இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் பண்ணலன்னு ஒரு இன்டர்வியூ வச்சு கிளாரிட்டி கொடுத்தாரு. இது எல்லாருக்குமே எங்களுக்குள்ளே இருக்க கோவம். சரி, இதில் வெற்றிமாறன் சார் என் மேலே கோவம் கூட இருக்கலாம். நான் அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இன்னும் அவரை மீட் பண்ணி பேசலை. அவரோட அசிஸ்டன்ஸ் மூலியமாக 2-3 வாட்டி பேசியிருக்கேன். பட் ஒரு வாட்டி எனக்கு விஷ் பண்ணார், அவ்வளோதான். ஸ்ட்ரெயிட்டாக பேசுகிறப்ப நான் கண்டிப்பாக அவர் என்னை கேட்பார், ஏன்டா அப்படி பண்ணுன்னு. நானும் அவருக்கு விளக்கம் கொடுப்பேன். எங்களுக்கு அந்த கோவம் இருக்குது. என்னென்னா, அதிகமாக இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறது வட சென்னையில், அதிகமாக உழைக்கும் மக்கள் இருக்கிறது வட சென்னையில், அதிகமாக ஸ்கூல்ஸ் இருக்கிறது வட சென்னையில்.
ம். வடசென்னை.
நீங்கள் காலையில் ஒரு 5 மணிக்கு வந்து வட சென்னையில் நின்று பார்த்தீங்கன்னா எத்தனை பஸ்ஸு வந்து வட சென்னையிலேருந்து வெளியே படிக்கிறதுக்கும் ஐடி
உழைக்கும் மக்கள் அதிகமா இருக்கிறதே வடசென்னையில தான்.
செக்டாருக்கும் எவ்வளோ பஸ்ஸஸ் வெளியே போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் மெட்ரோ ட்ரெயின்லலாம் அவ்வளோ ரஷ் இருக்கும், அவ்வளோ பேர் படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. அண்டு பீச் ஸ்டேஷன் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். பீச் ஸ்டேஷன் ஃபுல்லாக வட சென்னை மக்கள் தான். ஸோ எல்லாருக்குமே அந்த கோபம் இருக்குது. இதை தாண்டி இப்போ ரீசெண்டாக ஒரு கோபம் இருக்குது, வட சென்னையை தனிமைப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு பஸ் இருந்தது, பஸ் ஸ்டாண்ட் இருந்தது அங்கே தான், பூக்கடை பஸ் ஸ்டாண்டை காலி பண்ணி கோயம்பேடு கொண்டு போனாங்க.
ம்.
கொத்தவால் சாவடி மார்க்கெட்டு தான் பெரிய மார்க்கெட்டு, அதை காலி பண்ணி கோயம்பேடு கொண்டு போனாங்க.
ம். கோயம்பேடு மார்க்கெட்.
இப்போது அங்கேருந்தும் கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
கிளாம்பாக்கம்.
இப்போ வட சென்னையில் மக்கள் மத்தியில் நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்க பேச்சு வந்து சென்னையிலேருந்து நம்மளை கரெக்டாக துண்டிச்சு விடுறாங்க,
ம். ம். தனிமைப்படுத்த ட்ரை பண்ணு.
தனிமைப்படுத்துகிறாங்க, அக்சசபிலிட்டியை வந்து நம்மளுக்கு கட் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இந்த மெட்ரோ ட்ரெயின் மட்டும் இப்போ போடாமல் இருந்திருந்தாங்கன்னா எங்களுக்கும் சென்னைக்கும் தொடர்பே கட்டாயிரும்.
ஒரு தனி ஐலாண்ட் மாதிரி மாறிடுவோம்.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு எந்த அக்சசபிலிட்டியுமே கிடையாதுங்க.
ம்.
நான் சொந்தமாக என்னோடய கார்லேயோ பைக்லேயோ தான் நான் இங்கேருந்து சென்னைக்கு மெயின் ஸ்பாட்ஸ் எல்லாத்துக்கும் வர முடியும். வட சென்னையிலேருந்து டேரெக்டாக அண்ணா நகருக்கு பஸ் கிடையாது.
பஸ்.
ஸோ டேரெக்டாக ஆக்சஸே கிடையாது.
ம். ம்.
நான் அங்கேருந்து பாரிஸ் வரணும், பாரிஸ்லேருந்து போகணும், அப்படி இல்லைன்னா சொந்த வாகனம் தான் போகணும். ஏன் இப்படி பண்ணுறாங்க, இதை ஏன் எதாவது அரசியல்வாதியுமே யோசிக்க மாட்றாங்கன்னு தெரியல. இது சினிமாவில் ஒரு பெரிய கேள்வியை வைக்கணும்னு ஒரு ஒரு இருக்குது, எண்ணம் இருக்குது. பார்ப்போம் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. இந்த கோவம் மக்களுக்கு இருக்குது
இப்போ இந்த ட்ரக்ஸ், இப்போ ஒரு படத்தோட கலாச்சாரம்னு ஒன்று அப்பப்போ வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை டிகேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சில கலாச்சாரங்கள் மாறும். இப்ப இருக்கக்கூடிய கல்ச்சுரல் ஆஃப் சினிமால மேக்ஸிமமான இன்புட்ஸ் என்னவா இருக்குன்னா, ஒன்னு துப்பாக்கி இருக்கும், இல்லைன்னா ட்ரக்ஸ் இருக்கும். இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ட்ரக்ஸை கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை டெக்னிக்கலாவே இப்ப சில படங்களை சொல்றாங்க. அதை கடைசியில எப்படின்னா அந்த ஹீரோ வந்து அதை அழிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் எண்ட் ஆஃப் the ஸ்டோரியில அந்த கிளைமேக்ஸ் அப்படி இருந்தாலும் டுவோர்ட்ஸ் அந்த கதை எப்படி நகரும் அப்படின்னா, அந்த ட்ரக்கோட யூசேஜ் அதை எப்படி ட்ரிகர் பண்ணும், மென்டலி அதை எப்படி ஹைப் பண்ணும், இந்த மாதிரி சில விஷயங்களை கொண்டு வந்து அதை ப்ரொமோட் பண்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு கலாச்சார சீர்கேடா இருக்கும்? ஏன்னா சமீபத்துல நீங்க எல்லா படங்களும் எடுத்து பாருங்களேன்.
சார். இல்லை சார், இது என்னென்னா கலாச்சார சீர்கேடு அதெல்லாம், இது கலாச்சாரத்தெல்லாம் சீர்கெடுக்காது சார், இளைஞர்களை சீர்கெடுக்கும்.
ம். ம்.
இது என்ன பண்ணுன்னா, ஹீரோவே ஸ்மோக் பண்ணுறாரு அந்த மாதிரி இன்னைக்கு ஹீரோ பண்ணுறது இன்ஸ்டாகிராமில் அதே ஸ்டைல் டான்ஸ் ஆடி, அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணி, அதே மாதிரி போஸ்டர்ஸ் கொடுத்து அதை வந்து தன்னை ஒரு ஹீரோவாக ஃபீல் பண்ணிக்கிறான் அந்த யங்ஸ்டர்.
ம்.
அவனுக்கான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, எனக்கு வந்து 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு 50,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு அவங்க மத்தியில் அவன் தன்னை ஹீரோவை காட்டுறதுக்காக அவன் அந்த ட்ரக்குன்றதை ஈஸியாக வந்து கையில் எடுத்துக்கிறான்.
ரெகுலரைஸ் பண்றாங்களோ?
ஆமாம், அதெல்லாம் ரெகுலரைஸ் ஆகி 80ஸ்லேயே ஆயிடுச்சு, 80s 90ஸ்லேயே அது வந்து ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து அது ரொம்ப காமனான ஒரு பொருள் ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு பாக்கெட்லேயே வச்சு கொண்டு போயிடலாம், அந்த லெவலுக்கு வந்து காமனாக ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் தலைகாணி வாயில் நாக்கு அடியில் வைக்கிறத பெருமையாக வீடியோ போடுறானுங்களே.
ம், ம், ம்.
நான் தலைவாணின்னா என்ன நிறைய பேர் தெரிலன்னு கிண்டல் பண்ணுறானுங்க. அது ஏன்டா அவன் தெரிஞ்சுக்கணும்? கூல் லிப்புன்னா எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? அவன் நிம்மதியாக வாழ்ந்துன்னு இருக்கான். அவனுக்கு போய் நீ கூல் லிப் பற்றி சொல்லித்தர, தலைகாணியை பற்றி சொல்லித்தர, மாறாது. ஆனால் ஏன்னா பெரிய படம் பண்ணுற டேரக்டர்ஸ்க்கு இந்த ட்ரக் வந்து ஒரு ஈஸியான ஸ்கிரிப்ட் ரைட்டிங். ஒரு பெரிய ட்ரக் டீம்னு காட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஈஸியாக 100 பேரை ஸ்கிரிப்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். 100 வில்லனுங்களை காட்டிடலாம். அவன் என்ன வேணாலும் பண்ணலாம், ட்ரக்கில் அவன் என்ன வேணால் பண்ணிட்டான்னு சொல்லிடலாம்.
ஒரு சூப்பர் ஹீரோ பவர் கொடுத்துடலாம்.
ஆமாம், இது எஸ்கேப் ஆகிறதுக்காக பண்ணுற வேலை. அவர் பாப்பாய் ஸ்பைனாக் சாப்பிட்ற மாதிரி அந்த வில்லன் வந்து ட்ரக் மிட்டாயை நாக்கில் வச்ச உடனே அவருக்கு சூப்பர் பவர் வந்துடும்.
ஒரு அழுத்தழுத்து.
அப்போ படம் பார்க்குறவனுக்கு என்ன தோணும்? ட்ரக் எடுத்தால் நம்ம அடிச்சா வலிக்கும் போல், பவர் வந்துடும் போலன்னு தோணும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்தான். ஆனால் அவங்க அதை வேணும்னே செய்கிறாங்களான்னா ரைட்டர்ஸ் செய்கிறதில்ல, டேரக்டர்ஸ் செய்கிறதில்ல. அவங்களோட இன்னர் கான்ஷியஸ் தாண்டி அவங்க வந்து இது பண்ணால் சூப்பராக இருக்கும்னு ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சி பண்ணுறாங்க. ஒர்க் அவுட்டும் ஆகிடுது, அது போகுது. பட் நீங்கள் இதெல்லாம் கேள்வியாக கேட்கறது ரொம்ப சந்தோஷம். இது எல்லாருமே கேள்வியாக கேட்டாங்கன்னா பயம் வரும் எழுதுறதுக்கு ரைட்டர்ஸ்க்கு. அதையும் தாண்டி கான்ட்ரவர்சிக்காக நான் எழுதுவேன்னு சொல்கிற ரைட்டர்ஸ் இருக்காங்க.
அந்த
இது மாறணும், கண்டிப்பாக மாறணும். எனக்கு ஒன்றும் புரியல பிரதர். ரொம்ப ஈஸியாக வந்து ட்ரக் சேல்ஸ் நடக்குது, கண்ணு முன்னாடி நடக்குது, போலீஸ் வேடிக்கை பார்க்குறாங்க. இது எந்த பொலிட்டிஷியன்ஸுமே சட்டசபையிலையும் பேச மாட்றாங்க. எந்த மீடியாவுமே போயிட்டு ஒரு ஹிடன் கேமரா வச்சு ட்ரக்கு விற்கிற டீமை வந்து வீடியோ எடுத்து இவங்க தான் ட்ரக் விற்கிறாங்கன்னு காட்ட மாட்றாங்க. ஏன் இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது எனக்கு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அப்போது ட்ரக் மாஃபியா ரொம்ப பெரிய மாஃபியாவா, இல்லை ட்ரக்கை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரவங்க ரொம்ப ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பொலிட்டிஷியனாக?
ம்.
இந்த கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது. நான் இதுக்கு விடை கண்டுபிடிச்சி வெளியே பேச எனக்கு தெரிஞ்சால் நான் பேசிடுவேன் ஓப்பனாக. இந்த பொலிட்டிஷியன் தான் இந்த ட்ரக்கை உள்ளே கொண்டு வர்றாருன்னு ஓப்பனாக பேசிடுவேன். எனக்கு தெரியல. ஆனால் இது ஈஸிலி கண்ட்ரோலபிள். ட்ரக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றது வந்து ஒன்று ரோட்வேஸு, ஒன்று சீவேஸ், ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
ரோட்வேஸ் வந்து த்ரூ ஆந்திரா தான், ஆந்திராவோட சைட்லேருந்து தான் உள்ளே வருது. ஒன்று ட்ரெயின்லேருந்து கொண்டு வந்து ரோட்வேஸில் தான் உள்ளே கொண்டு போகிறாங்க. அரிசி அதெல்லாம் ட்ராவல் கொண்டு வர மாதிரி ட்ரக் உள்ளே வச்சு கொண்டு வராங்க. அது எனக்கு நல்லா தெரியும். நான் கண் முன்னாடியே பார்த்துருக்கேன். சூலூர்பேட்டை ட்ரெயினில் வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அங்கேருந்து த்ரூ ரோடு தான், ஆட்டோவில் பைக்கில் தான் அது போகுது. எப்படி போலீஸ் கண்ணில் மாட்டாமல் போகுது தெரியல. சீவேஸ் வர்றதும் பிடிக்கிறது 10% பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு 90% வந்து வெளியே அனுப்பிடுறாங்க. பணம் சம்பாதிக்க தான் அதான் பண்ணுறாங்க. அவங்க ஃபேமிலியில் ஒருத்தன் பாதிக்கப்படுறப்ப தான் அதோட வலி தெரியும். But government has to take certain measures கண்டிப்பாக. ஏன்னா 13, 14 ஏஜ்லலாம் இன்றைக்கி லிக்கர் அடித்தது போக ட்ரக் அடிக்கிற காலம் கண் முன்னாடியே நான் பார்க்குறேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல படங்கள் அடுத்தடுத்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டே இருங்க. இயக்குனரா மக்களுக்கு நல்ல படைப்புகளை கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப நன்றிண்ணா.
Thank you, thank you.
Thank you.
ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு நானும் மீடியாவில் வந்து பேசி. நிறைய பேர் இன்டர்வியூஸ் கேட்டுட்டே இருக்காங்க. பட் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்காக தான் இந்த interview.
தேங்க்யூண்ணா. Thank you so much. Thank you, thank you so much.